கோவையில் தூய்மை பணியாளர் மீது பைக் மோதி கோர விபத்து ஏற்பட்ட காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூரை அடுத்த கண்ணம்பாளையம் பகுதியில் தூய்மை பணியாளர் மீது இருசக்கர வாகனம் மோதி தூக்கி வீசப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் கண்ணம்பாளையம் பேரூராட்சியில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வரும் மல்லிகா என்பவர் வழக்கம் போல தெருக்களில் குப்பைகளை சேகரித்துவிட்டு அதனை தள்ளுவண்டியில் ஏற்றிக்கொண்டு குப்பை கிடங்கை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு எதிரே அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வந்துள்ளார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த நபர் மல்லிகா தள்ளிச் சென்ற குப்பை வண்டியின் மீது பலமாக மோதினார். இந்த மோதலின் வேகத்தில் தூக்கி வீசப்பட்ட மல்லிகா தரையில் தலை மோதி பலத்த காயம் அடைந்தார். விபத்தை கண்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தூய்மை பணியாளர் மல்லிகா விபத்திற்குள்ளான பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. பாதுகாப்பற்ற முறையில் வாகனத்தை ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்திய நபர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், காயமடைந்த பெண் தொழிலாளிக்கு தகுந்த இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.